மனித குமாரர்கள் எல்லோரும் தேவனுடைய குமாரர்களாக மாறத்தக்கதாக தேவகுமாரன் மனுஷகுமாரன் ஆனார். The Son of God became Son of Man in order that the sons of men could become sons of God. நாமெல்லாம் தேவனுடைய பிள்ளைகளாகத்தக்கதாக தேவன் மனுக்கோலம் கொண்டு இந்த பூமியிலே அவதரித்தார். இயேசுபாலன் இந்த உலகத்திலே நம்ம ரட்சிப்புக்காக பிறந்தார். அவரை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளாக நாம் மாறுவது எப்படி? அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனால் பிறந்தவர்கள் என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. யோவான் ஒன்று பனிரெண்டு பதிமூன்று. நீங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, பெத்லகேமிலே அன்றொரு நாள் பிறந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்கள் இருதயத்திலே சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர்களை நிலைத்திருந்து கனி கொடுத்து பரிசுத்த வாழ்க்கை வாழத்தக்கதாக இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை நாளிலே உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.